கஜானா நிரப்ப ரெடியான ஐந்து இரண்டாம் பாகம் படங்கள் முழு மூச்சை கொடுத்து உழைக்கும் உதயநிதி. சில படங்கள் வெற்றி படமாக வெளிவந்த நிலையில் இதன் அடுத்த பாகம் எப்போது வரும் என ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் கஜானா நிரப்ப ரெடியான ஐந்து இரண்டாம் பாகம் படங்கள் பற்றி ஒரு பார்வை உங்களுக்காக. இந்தியன் டூ சங்கரன் இயக்கத்தில் பல வருடங்களுக்கு முன் வெளிவந்த இந்தியன் திரைப்படம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியது. இந்த இரண்டாவது பாகம் எப்போது வரும் என ரசிகர்கள் கேட்க இப்போது வந்துவிட்டது இந்தியன் டூ. பல பிரச்சனைகள் பல சர்ச்சைகளுக்கு பின் வணக்கம் இந்தியா, இந்தியா is back எனும் கம்பேக் கொடுக்க வருகிறார் கமல். கைதி டூ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த கைதி தமிழ் சினிமாவில் புதிய முயற்சியில் புதிய கதைக்களத்தில் இயக்கப்பட்ட வெற்றி திரைப்படமாகும். படத்தின் முடிவிலேயே நாயகனின் முன் கதையை பற்றி கைதி டூ வருவதற்கான செய்தியை வைத்தார் இயக்குனர். அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் தலைவர் நூத்தி எழுபத்தி ஓராவது படம் முடிந்த கையோடு கைதி டூ ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. டிமாண்டி காலனி டூ நகைச்சுவை வசனங்களுடன் மிகைப்பட்ட த்ரில்லரை கலந்து வெளிவந்த டிமாண்டி காலனி சத்தம் இல்லாமல் பெரிய வெற்றி பெற்றது. ரசிகர்கள் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் டிமாண்டி காலனி டூ படப்பிடிப்பு முடிக்கப்பட்டு கிராபிக்ஸ் வேலை நடைபெற்று வரும் வேளையில் அடுத்த வருட தொடக்கத்தில் படம் வெளியாகியுள்ளது. அருள்நிதிக்காக உதயநிதி நிச்சயமாக இந்த படத்தை கொஞ்சம் மெருகேற்றி விடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை டூ இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி, விஜய் சேதுபதி, கௌதம் வாசுதேவ மேனன் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் நடிப்பில் வெளிவந்த விடுதலை சிறப்பான விமர்சனங்களை பெற்றதோடு தொடர்ந்து தொடர்ந்து விடுதலை டூ வேகமாக ரெடியாகி வருகிறது. இப்படம் விஜய் சேதுபதி மற்றும் அவரது மனைவியாக வரும் மஞ்சு வாரியரின் கடந்த காலத்தை பிரதிபலிப்பதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புஷ்பா டூ ஏப்ரல் மாதம் புஷ்பா டூ ட்ரைலர் வெளியானதிலிருந்தே ரசிகர்கள் எப்போது திரைக்கு வரும் என ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தென் மாநிலங்களை தவிர்த்து வட மாநிலங்களில் புஷ்பா வசூலில் சக்கை போடு போட்டது. கதையின் விறுவிறுப்புக்கும் நாயகனின் புரட்சிகரமான நடிப்பிற்கும் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்நோக்கியிருந்த வேளையில் புஷ்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வரும் என தகவல்கள் வெளிவந்துள்ளது. இரண்டாம் பாக படத்துல எந்த படம் மாஸ் ஹிட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா அப்டேட்களுக்கு Indraiya cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.